சமர் என்ற இந்த பாடப்பகுதியில இரவினுடைய மயான அமைதிக்கு பின்னால ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய மனைவியோடு அவர்களுடைய சந்தோஷத்திற்காக வேண்டி, குடும்ப வாழ்க்கையின் இன்பத்திற்காக வேண்டி அவர்களுடைய அந்த உளவியல் மிகச்சரியாக கையாளப்பட வேண்டும் என்பதற்காக வேண்டி நேரம் கொடுத்து பேசிக்கொண்டிருப்பார்கள் என்பதற்கு மிக அழகான ஒரு உதாரணம்தான் இந்த கதை. இதை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஆயிஷா ரதி அவங்கள்ட்ட சொன்னாங்களான்னு கேட்டா இல்ல. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க தான் இந்த கதையை ரசூலுல்லாஹுக்கு சொல்றாங்க. மனைவி கதை சொல்ல சொல்ல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன செய்யறாங்க, இதை கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அல்லாஹுடைய தூதரவர் அல்லாஹ்வால எவ்வளவோ விஷயங்கள் சொல்லி கொடுக்கப்படுற ஒரு ஆள், நிறைய தகவல்களை சுமந்திருக்கிற ஒரு ஆள், எப்பயுமே அவர் தான் பேசிக்கிட்டு இருக்கணும். அவருடைய தகுதியை பார்த்தா அவர் சொல்றதை மட்டும்தான் மற்றவங்கெல்லாம் கேட்கணும். ஆனா குடும்ப வாழ்க்கை என்று வரபோது நபி அவர்கள் கேட்பவர்களாக மாறினார்கள், மனைவியை பேசுகின்ற ஒருத்தியாக மாற்றினார்கள். பெரிய ஒரு ஹதீஸ், ஒரு கதைக்கு பின்னால ஒரு கதை, ஒரு கதைக்கு பின்னால ஒரு கதை, ஒரு கதைக்கு பின்னால ஒரு கதை, இப்படி ஆயிஷா ரதி அவங்க சொல்லிக்கிட்டே போறாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் அலுப்பு இல்லாதவர்களை போல கேட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. இந்த இடத்துல ஒரு பெண்ணுடைய உளவியல், ஒரு பெண் எதையெல்லாம் ஒரு கணவனிடம் சொல்றதுக்கு ஆசைப்படுறாளோ அதற்கு இடமளிக்க வேண்டும். கதைச்சது போதும், காது கிழிஞ்சு ரத்தம் வரப்போதும், கதைக்கிறத கொஞ்சம் நிப்பாட்டு. இப்படியான வாசகங்கள் தான் இன்றைக்கு பெரும்பாலும் இந்த குடும்ப வாழ்க்கையில ஒரு மனைவி பேச முற்பட்டால் ஒரு கணவரிடமிருந்து வரக்கூடியது. அதுவும் படிச்ச என்ற அடிப்படையில பெருசாக ஆள் இருந்தா, அல்லது பெரிய பதவி அல்லது பட்டம் இப்படியெல்லாம் இருந்துட்டா இவங்களுடைய அந்த மனைவியுடைய கதையை கேட்பது அல்லது அவங்க சுவாரஸ்யமாக வந்து பேசி கொண்டிருக்கிற விஷயத்தை அவங்க உள்வாங்கிறதுல ஒரு மிகப்பெரிய ஒரு பின்னடைவு இருக்கும். அல்லாஹுடைய தூதவர்கள் அவ்வளவு பெரிய ஒரு ரசூலாக, எல்லா நபிமார்களுக்கும் தலைவராக, அல்லாஹுடைய வஹிய கேட்கின்ற ஒருத்தராக இருந்தும் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொல்கின்ற, அதுவும் பெண்கள் பற்றிய கதை, ஜாஹிலிய கால கதை, இஸ்லாமிய கால கதைகளும் அல்ல, பழைய குப்பையெல்லாம் கொட்டாம சும்மா இருங்க அப்படி என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லலை. அப்படி அவங்க இன்ட்ரெஸ்டாக சுவாரஸ்யமாக ரசித்து ரசனையாக ஆயிஷா ரதி அவங்க சொல்ற ஒவ்வொரு விஷயத்தையும் கேட்டுக்கிட்டே இருந்தார்கள். பதினோரு பெண்களை பற்றி இந்த கதை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொல்கின்ற இந்த சம்பவம் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த ஹதீஸை வைத்து காதி ஐயால் ரஹிமஹுல்லா அவர்கள் நானூறு பக்கங்கள் கொண்ட ஒரு புத்தகமே எழுதியிருக்கிறார். ஒரு ஹதீஸுக்கு எத்தனை பக்கம் விளக்கம்? நானூறு பக்கம். இதுல பெண்களுடைய வகைகள் உளவியல் ரீதியாக வகுக்கப்படுவதற்கு ஒரு மூல ஹதீஸாக இந்த ஹதீஸ் தான் கொள்ளப்படுகிறது. பொம்பளைகளுடைய வகைகள் எத்தனை, ஒவ்வொரு ஆக்களுடைய மைண்ட், அவங்களுடைய சிந்தனை, அவங்களுடைய எதிர்பார்ப்புகள் எப்படி இருக்கும். எல்லாரும் ஒரே கோணம் இல்லை. பொம்பளைகள்ல வந்துட்டு ஒவ்வொரு ஆக்களும் ஒவ்வொரு விதமாக எதிர்பார்ப்பாங்க. தன்னுடைய கணவன் எப்படி இருக்கணும், என்னுடைய வாழ்வுல என்னுடைய கணவன் எப்படி இருக்கணும் என்ற எதிர்பார்ப்பில் ஒவ்வொரு பெண்ணும் ஒரு சிந்தனை உள்ளவளாக ஒருபோதும் இருக்க மாட்டாள். ஒவ்வொரு ஆக்களுடைய பார்வையும் வித்தியாசம். அது எல்லாமே இந்த ஒரே ஒரு ஹதீஸ்ல இருந்து அறிஞர்களால பிரித்து வகுத்து யார் யார் பெண்கள் எப்படியான நிலைகளில் இருக்கிறார்கள் என்ற விடயங்கள் எல்லாம் மிக அழகாக சொல்லப்பட்ட ஒரு ஹதீஸ் தான் இந்த ஹதீஸ். இலக்கிய வார்த்தைகளிலும் மிக உச்சமான அர்த்தங்களை கொண்ட ஹதீஸ். இதுல ஒவ்வொரு பெண்ணும் தன்னுடைய கணவரை பற்றி சொல்கின்ற வாசகம் சில அறிஞர்கள் சொல்கிறார்கள், இதுவரை காலமும் தீர்க்கப்பட முடியாத, விளக்கம் சொல்லப்பட முடியாத மந்திர வார்த்தைகள் போன்றே இருக்கிறது. இந்த பொம்பளை என்ன சொல்ல வாரா? இந்த கணவனை புகழவாராவா இகழவாராவா, அல்ல புகழையும் இல்லையா இகழையும் இல்லையா? இந்த வார்த்தைகள் என்ன நோக்கத்தில் சொல்லப்பட்டது என்பது இதுவரைக்கும் யாராலும் முழு விவரமாக சொல்லப்படவில்லை. அப்படியும் வாய்ப்பு இருக்குது, இப்படியும் வாய்ப்பு இருக்குது என்றுதான் சொல்லப்பட்டிருக்குது.
அவ்வளவு விரிவான சுருக்கமான வார்த்தை, ஆழமான செறிவான நிறைவான அர்த்தங்களை கொண்ட வார்த்தைகள். அற்புதமான ஹதீஸ். இந்த ஹதீஸ்களுடைய அந்த வாசகங்கள் எல்லாம் உச்சநிலை அல் அதபுல் அரபி என்ற அரபிய இலக்கணத்தில இலக்கியத்தில உச்சநிலை பெற்ற வார்த்தைகள், அழகான வாசகங்கள். இமாம் திர்மிதி அவர்கள் பதிவு செய்கிறார்கள், ஹத்தஸனா அலி இப்னு ஹுஜுரின் قال حدثنا عيسى بن يونس عن هشام بن عروة عن أخيه عبد الله بن عروة عن عروة عن عائشة قالت. இந்த ஹதீஸ ஆயிஷா ரதி அவங்க தான் சொல்றாங்க. அவங்களுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதெல்லாம் சொல்லல. நபி அவர்கள் சொல்லாத ஒரு வார்த்தையை ஒரு சஹாபி சொன்னால் இதுக்கு என்ன சொல்லுவாங்க? மௌகூஃப், மர்ஃபூ அல்ல. நபியோடு அதனுடைய முடிவு அமைந்தால்தான் அது மர்ஃபூவான ஹதீஸ். எனவே இந்த வார்த்தை மௌகூஃபாக இருக்கிறது என்றும் வேறு சில விளக்கங்களின் அடிப்படையில் இது மர்ஃபூ என்றும் சில அறிஞர்கள் நிறுவியுள்ளார்கள். அது உசூல் ஹதீஸுடைய மிகப்பெரிய விதிகளோட சம்பந்தப்பட்ட விஷயம். சரி, நேரங்கள் இருந்தா அதை நாங்கள் பிறகு பார்த்துக் கொள்ளலாம். காலத் ஹஜ்ரத் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்கிறார், ஜலசத் இஹ்தா அஷ்ரத இம்ரஅத்தன், ஒரு இடத்தில் பதினோரு பொம்பளைகள் வந்து இருந்து கொண்டனர். ஆம்பளைகள் இல்லாத பொம்பளோட சபண்டா பெரும்பாலும் அறிஞர்கள் சொல்றாங்க, யாராவது ஒரு ஆளுடைய வலாய் கழுவதுதான் அந்த இடத்துல பிரதான நோக்கமாக இருக்கும். பொம்பளைகள் மட்டும் இருந்தால் அந்த இடத்துல வந்துகிட்டு எது மிகைக்கும், இன்னொரு ஆளுடைய குறை பேசுறது அல்லது இன்னொரு ஆளை பத்தி பேசுறது, அது பெரும்பாலும் பொறாமையுடைய வெளிப்பாடாக இருக்கலாம், அல்லது இன்னொரு ஆளை பேசுறதுல இயல்பான பொம்பளைகளுக்கு இருக்கிற ரசனையாக இருக்கலாம். ஆண்களுக்கு இப்படி ஒரு உணர்வு இருப்பதில்லை. ஆனால் பெண்களுடைய சபை பொம்பளைகள் என்று மட்டும் கூடிவிட்டால் இந்த நேரத்துல வந்துகிட்டு இது பெரிய ஒரு பிரச்சனையாக போய் தரும். யாராவது ஒருத்தி என்ன செய்வா, யாரையாவது ஒரு ஆளை பத்தி கதை அந்த இடத்துல இழுத்துதான் ஆகுவா.
அந்த பதினோரு பொம்பளைகளும் ஒரு இடத்துல இருந்துகிட்டு என்ன செஞ்சாங்க? ஃபத்தஆஹதுன வதஆக்கதுன, தங்களுக்கு மத்தியில உறுதியான ஒரு முடிவெடுத்து எல்லாரிடமும் வாக்குறுதியும் வாங்கினார்கள். எப்படி? நாம் இன்றைக்கு எல்லாரும் ஒரு தலைப்புல பேச போறோம். அல்லா யக்தும்ன மின் அஹ்பாரி அஸ்வாஜிஹின்ன ஷைஆ. அவங்களோட அவங்களோட கணவன்மார்களை பத்தி செல்லணும், யாரும் மறைக்கப்படாது. நாங்களும் மறைக்க மாட்டோம், ஓப்பனா எல்லாத்தையும் சொல்லுவோம். நீங்களும் என்ன செய்யக்கூடாது, மறைக்கப்படாது. சரி, இந்த ஒப்பந்தத்துக்கு எல்லாருமே ஒத்துக்கிட்டு மறைக்காம சொல்றதாக இருந்தால் எதை சொல்வார்கள்? இதுதான் ஒவ்வொரு பெண்ணுடைய வகையையும் வெளிப்படுத்துகின்ற கட்டம். மனசுல எது பெருசாக இருக்குதோ அதைத்தான் மறைக்காம சொல்லுவாங்க. அந்த பெருசாக இருக்கிறது என்ன விஷயம்? அவங்களோட எதிர்பார்ப்பு தான் அது. கணவனிடம் இருந்து நான் இந்த கணவனை இப்படி எதிர்பார்த்தேன், அந்த எதிர்பார்ப்பு எனக்கு நல்லதாக இருக்குது, இதனால வந்துட்டு என்னுடைய கணவனோட நான் திருப்தியாக இருக்கிறேன். என் எதிர்பார்ப்பு ஒன்றுமே ஆகலை, இவனை கல்யாணம் முடிஞ்சதை சும்மா நடந்திருக்கலாம், இப்படின்ன மாதிரியான உணர்வுகளை வெளிப்படுத்தி பேசுற பெண்களும் இருந்தாங்க. இவங்களோட எதிர்பார்ப்பு அவங்களோட வகை என்னன்னதை தீர்மானிக்குது. காலத்தில் ஊலா ஃபகாலத்தில் ஊலா, அதுல முதலாவது பொம்பளை சொல்றா, ஜௌஜி என்னுடைய கணவன் என்றால் அவன் லஹ்மு ஜமலி கஸ்ஸின், லஹ்மு ஜமலின் கஸ்ஸின் அலா ரஅசி ஜபலின் வஅரின் லா சஹ்லின் ஃபயுர்தகா லா சஹ்லுன் ஃபயுர்தகா. ரெண்டு விதமாக லபத் செய்யப்பட்டிருக்கிறது. வலா சமீனுன் ஃபயுன்தகல். இது முதலாவது மனைவி சொன்ன வார்த்தை. இந்த மனைவி என்ன சொல்கிறாள் இந்த வாசகத்துல? தஸ்பீஹுடைய அடிப்படையில் அந்த பொம்பளை பேசுறா. தஸ்பீஹ்ல நீங்க படிச்சிருப்பீங்க, தஸ்பீஹுன் பலீக், அதாவது தஸ்பீஹே இல்லாம பேசுறது. என்னுடைய கணவன் ஒட்டக இறைச்ச போல அப்படின்னு சொல்லி இருந்தால் கலஹ்மி ஜமலின் வந்திருக்கணும். அந்த காபை இல்லாம ஆக்கி போட்டு லஹ்மு ஜமலின், ஒட்டகத்துடைய இறைச்சி தான், வேற ஒன்றும் சொல்ல இயலாது. இதான் தஸ்பீஹ் பலீக்.
ஒட்டகத்தின் இறைச்சியை ஒப்பிட்டு பேசுகிறாள். ஒட்டக இறைச்சியை பொறுத்த வரைக்கும் ஆட்டு இறைச்சி மாதிரி மாட்டு இறைச்சி மாதிரி அவசரமாக ஆக்கி தின்ன இயலாது. பாடுபட்டு தான் சமைக்கணும். அதை சரியான இறுக்கமான, அதாவது நல்ல பிளமான இறைச்சி அது. அதை சமைக்கிறதே கஷ்டப்படணும். சமைச்சாலும் டேஸ்ட் பெருசாக இருக்காது. அதே நேரம் ஜௌஜி லஹ்மு ஜமலின் கஸ்ஸின், கஸ்ன்னு சொல்றது நல்லா நோஞ்சானாக போன முள்ளும் தோலுமாக போன ஒரு ஒட்டகத்துடைய இறைச்சி தான் அவன். இறைச்சின்னு சொன்னா ஒரு மதிப்பு இருக்கணும். இது நல்லா முள்ளு பத்தி போன ஒட்டகத்துல இறைச்சி ரெண்டு சிபத்தை கொண்டதாக இருக்கும். ஒன்று நல்ல பிளமா இருக்கும், எவ்வளவு அவிச்சாலும் அது வேகாது. அடுத்தது டேஸ்டும் இருக்காது பத்தி போன ஒட்டகத்துடைய. சரி, இந்த இறைச்சிகளை கொண்ட ஒட்டகத்தை நாங்க என்ன செய்யற, கிடைச்சது இதுதாண்டு அனுபவிப்போம் சொல்லி அந்த இறைச்சியை நாங்க எடுத்து சாப்பிட்றதுக்கு போனா அந்த ஒட்டகம் எங்க நிக்குது? அலா ரஅசி ஜபலின் வரின், கரடு முரடான கல்லு முள்ளு சூடு பாம்பு எல்லாம் நிறைஞ்ச ஒரு உச்சி மலையில நிக்குது. கீழே இருந்தாலும் மதிப்பில்லாத ஒட்டகம் இது. இதை எடுக்கிறதுக்கு எங்க ஏறி போகணும்? கரடு முரடான மலை ஏறி போகணும். அவ்வளவு பெரிய ஒரு மலையில கஷ்டப்பட்டு பாம்புல இருந்து தப்பி கல்லுல இருந்து தப்பி முள்ளுல இருந்து தப்பி அதை எடுக்கிறதுக்கு அங்க போனாலும் அந்த ஒட்டகத்துடைய இறைச்சால ஏதாவது நல்ல பிரயோசனம் கிடைக்குமான்னு கேட்டா இல்ல, அதுவும் இல்ல. லா சஹுலின் ஃபயுர்தகா அல்லது லா சஹுலுன் ஃபயுர்தகா, அதுல ஏறி போகலாம் என்று பார்த்தா அது லேசான காரியமும் இல்லை. என்ன காரணம்? கரடு முரடான மலை. சரி, பிரச்சனை இல்லை, கரடு முரடலை நாம ஏறி போய் ஒட்டகம் கிடைக்குதானே என்று அங்க போய் ஒட்டகத்தை பிடிக்கிறதுக்கு பார்த்தா ஒலா சமீனுன் ஃபஇன்தகல், அவ்வளவு பாடுபட்டு கொண்டு வருவதற்கு கொழுத்த ஒட்டகமும் இல்லது.
எந்த வகையில சிந்திச்சு பார்த்தாலும் இது ஒரு நாஃபி இல்லாதது, பயன் இல்லாதது. இந்த பொம்பளை செல்லவாரா, என்னுடைய கணவனுடைய அவருடைய சுபாவம், என்னுடைய கணவனுடைய போங்கு என்னதான், அவனோட வாழ்ற கஷ்டம், இறுக்கமான ஒரு ஆள், அவனால செலவுதாரையும் இல்லை, மத்த மத்த இன்பங்களும் அவனால பெருசாக இல்லை, அதே நேரம் நல்ல இஷ்டிக்கான கடினமான ஆள், கட்டளை போடுறது இருக்கிறது, என்னத்தெடுத்தாலும் கடினமாக நடக்கிறது. சரி, எல்லா கடினத்தையும் தாண்டிக்கிட்டு அவர் சொல்ற மாதிரி கேட்டுக்கிட்டு அவரோட கட்டளை எல்லாத்தையும் நாம அடிபணிஞ்சிக்கிட்டு போவோன்னு பார்த்தா மற்ற மற்ற விஷயங்கள் சரியாக நடக்குதான்னு பார்த்தா அதுவும் இல்லை. சரியாக உழைச்சி தாரையும் இல்லை, சாப்பாட்டுக்கு எதுவும் தாரையும் இல்லை. இதுலையும் பொறுமை காத்து அதுலையும் பொறுமை காக்கணும். இப்படிப்பட்ட பயனற்ற பிரயோசனம் இல்லாத ஒரு மூதேவி இவன் தான் என்ன என்னுடைய கணவன் அப்படி என்று இந்த முதலாவது மனைவி தன்னுடைய கணவனை பற்றி இந்த இடத்தில் சொல்கிறாள். இந்த மனைவியுடைய இந்த குமுறல், மனக்குமுறல், இந்த வாசகம் எதை சொல்கிறது? அறிஞர்கள் சொல்கிறார்கள், ஒரு பெண்ணுடைய எதிர்பார்ப்பு, ஒரு கணவன் என்னத்தை சொன்னாலும் கேட்டுக்கிட்டு வாழலாம், ஆனா அப்படி வாழ்றதுக்கு ஏற்ற மாதிரி ஏதாவது ஒரு சந்தோஷம் தருகின்ற பகுதியாவது அவன்கிட்ட இருக்கணும். ஏதாவது திருப்தி படுறதுக்கு ஒரு பகுதி இருந்தா தான் சந்தோஷமாக என்ன செய்யலாம், வாழலாம். எதுவுமே இல்லை அப்படின்னு வாரபோது ஒரு பெண் வந்துகிட்டு மனமிட்டு வாழ்கிறாள். இதனால ஒரு ஒரு பெண்ணுடைய எதிர்பார்ப்பு ஒன்றில்லாட்டியும் ஒன்று இருக்கணும் என்ற அடிப்படையில் தான் இருக்கிறது. இப்படி எல்லா பொம்பளையிலும் இருக்க மாட்டாங்க. இது ஒரு வகையான பொம்பளை. ஒரு விஷயம் இல்லாட்டி இன்னொரு விஷயம் இருந்தா போதும், சமாளிச்சாவது வாழ்ந்துக்கலாம். இதைத்தான் அந்த பொம்பளை சொல்றா. எப்படி ஒன்று கொளுத்த இறைச்சாக இருந்தாலும் பிரச்சனை இல்லை, பாடுபட்டுட்டு பேத்திடலாம் கறிக்கிட்டு. அப்படி அங்க போனாலும் குடிச்சிட்டு வந்து தின்றதுக்கு என்னது, அது சவுத்து போன சூம்பி போன பிளமான இறைச்சி, உலகமும் இல்லை ஆகிரமும் இல்லைன்ன மாதிரி ஒரு என்னது, ஒரு ஹுஸ்ரானுன் முபீன், பாரிய நஷ்டம். சில பெண்கள் இருப்பாங்க இதுக்கு மாற்றம், ரெண்டும் சரியா இருக்கணும். எனக்கு அவர் எனக்கிட்ட இஸ்டிக்டாக நடக்கவும் கூடாது, அதே நேரம் அவர் உலகத்திலையும் வந்துக்கிட்டு எனக்கு எல்லாத்தையும் சரியாகவும் தரணும். ரெண்டு எதிர்பார்ப்பும் உள்ள பொம்பளைகள் இருப்பாங்க. இந்த முதலாவது பொம்பளை எப்படியானவன் கேட்டா, ஒன்று இல்லாட்டியும் எனக்கு ஒன்று இருக்கணும், ஏதாவது ஒன்று போதும். என்கிட்ட ரெண்டுமே இல்லாம ரெண்டும் கட்ட நிலையில நான் அவனோட வாழ்ந்துகிட்டு இருக்கிறேன் அப்படி என்று இந்த பொம்புல தன்னுடைய வகை என்னன்றதையும் சொல்றா, தன்னுடைய கணவனால் வருகின்ற பிரச்சனை என்னன்றதை என்ன செய்யறா அவ சொல்கிறாள்.